தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை திருவசனம் ஏழு. நீங்கள் விரைந்து சென்று இறந்த அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார் என சீடருக்கு கூறுங்கள். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் உயிர்த்த இயேசு ஆண்டவரின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், செபிக்கிறேன். நம் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழா நல் வாழ்த்துக்களையும் செபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். சொன்னபடி நம் ஆண்டவர் இயேசு மரித்த மூன்றாம் நாள் நமக்காக வெற்றியோடு உயிர்த்து விட்டார். இறை வல்லமையும் ஞானமுமாய் உள்ளவராய் நமக்காக பலியானவர், நம் பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க நமக்காக உயிர் விட்டவர், இதோ வெற்றி வீரராக உயிர்த்தெழுந்து விட்டார். அவரை நாம் போற்றுகிறோம். இந்த நாள் முழுவதும் நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பாஸ்கா திருவிழிப்பு சடங்கில முழுமையாக கலந்து கொண்டு நமது திருமுழுக்கை நாம் புதுப்பித்து பாஸ்கா திருவிருந்து திவ்ய பலியில் உயிர்த்த இயேசுவின் மகிமையில் ஆர்ப்பரிப்போடு நாம் கொண்டாடி மகிழ்ந்து இந்த நாளை முழுவதும் மகிழ்ச்சியின் நாளாக, ஆர்ப்பரிப்பின் நாளாக, விடுதலையின் நாளாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம், வாழ்த்துவோம். இதோ இந்த நேரத்திலே உயிர்த்த ஆண்டவருக்கு நன்றி கூறி அவரை புகழ்ந்து இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம். உயிர்த்தார் கிறிஸ்து உயிர்த்தார், இந்த உலகையே உயிர்த்து விட்டார். வென்றார் கிறிஸ்து வென்றார், இந்த அழகையை வென்று விட்டார். உயிர்த்தார் கிறிஸ்து உயிர்த்தார், இந்த உலகையே உயிர்த்து விட்டார். வென்றார் கிறிஸ்து வென்றார், இந்த அழகையை வென்று விட்டார். ஆர்ப்பரிப்போமே, ஆனந்திப்போமே, ஆர்ப்பரிப்போமே, ஆனந்திப்போமே. அல்லேலூயா பாடுவோம், அல்லேலூயா பாடுவோம். உயிர்த்தார் கிறிஸ்து உயிர்த்தார், இந்த உலகையே உயிர்த்து விட்டார். வென்றார் கிறிஸ்து வென்றார், இந்த அழகையை வென்று விட்டார். மரணத்தை வென்ற மாவீரன், மனுக்குலம் மீட்ட இறைமைந்தன். மரணத்தை வென்ற மாவீரன், மனுக்குலம் மீட்ட இறைமைந்தன். கல்லறை விட்டு உயிர்த்தெழுந்தார். ஆ, கல்லறை விட்டு உயிர்த்தெழுந்தார். கவலைகள் நமக்கு இனி இல்லை. உயிர்த்தார் கிறிஸ்து உயிர்த்தார், இந்த உலகையே உயிர்த்து விட்டார். வென்றார் கிறிஸ்து வென்றார், இந்த அழகையை வென்று விட்டார். மரணத்தை கண்டும் பயமில்லை, மாபரன் இயேசு உயிர்த்து விட்டார். மரணத்தை கண்டும் பயமில்லை, மாபரன் இயேசு உயிர்த்து விட்டார். பேயின் தலையை மிதித்து விட்டார். ஆ, பேயின் தலையை மிதித்து விட்டார். பிணக்குகள் எல்லாம் போக்கிவிட்டார். உயிர்த்தார் கிறிஸ்து உயிர்த்தார், இந்த உலகையே உயிர்த்து விட்டார். வென்றார் கிறிஸ்து வென்றார், இந்த அழகையே வென்று விட்டார். எமக்காக உயிர்த்த எம் இயேசுவே, எமக்காக சாவினை வென்றவரே, எமக்காக இந்த உலகத்தையே ஜெயித்து விட்டவரே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இருளின் ஆட்சி மறைந்து ஒளியின் மாட்சி இதோ உதித்துள்ளது. அந்த ஒளியின் வேந்தனாக, உண்மையின் வெற்றி வீரராக உயிர்த்த இயேசுவே உம்மை போற்றுகிறோம். விண்ணும் ஒளிந்து போகும், மண்ணும் மறைந்து போகும், உமது வாக்கோ என்றும் அழியாது என்பதனை நிரூபித்துவிட்ட இயேசு ஆண்டவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
இதோ இயற்கையிலும் உம்மை நாங்கள் பார்க்கின்றோம், செயற்கையிலும் உம்மை பார்க்கின்றோம், மரங்கள் மலைகளிலும் உம்மை பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் ஒரு நாளும் சாகாதவர், என்றும் வாழ்பவர். ஆண்டவரே, எங்கள் அயனா அயலானில் உம்மை நாங்கள் பார்க்கின்றோம், பகைவர்களிலும் உங்களை உம்மை நாங்கள் பார்க்கின்றோம், பாசத்தில் உம்மை பார்க்கின்றோம். ஆண்டவரே, ஏனெனில் நீர் என்றும் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வாழ்பவர் என்பதனை நாங்கள் ருசித்து பார்க்கிறோம். தகப்பனே, உம்மை நாங்கள் புகழ வந்திருக்கின்றோம், போற்ற வந்திருக்கின்றோம். எங்களுக்காக பலியான செம்மறியே, எம் பாவத்திற்காக சிலுவை மரணம் ஏற்றவரே, உம்மை போற்றுகிறோம். மாசுறு செம்மறியாயிருந்து கிறிஸ்து அரசராயிருந்து பாவம் நீக்கிய பின் இதோ எங்களை மீட்டு கொண்டீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. சாவும் வாழ்வும் இணைந்த தனிப்பெரும் புதுமையாக இருந்த புதுமை வள்ளலே, இதோ நீர் உண்மையாக வாழ்கிறீர், உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம். மதலேன் மரியாள் உம்மை வைகறை பொழுதில் கண்டவுடன் தோட்டக்காரராக நீர் அவருக்கு தெரிந்தாலும் உம்மை பற்றி கொண்டாள். மரியா, இப்படி என்னை பற்றி கொள்ளாதே, நான் தந்தையிடம் செல்கிறேன் என்று பற்றின்றி வாழ அழைப்பு கொடுத்தவரே, உயிர்த்த இயேசுவே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். வெற்றி வீரராக ஜெயம் கொடுத்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். மரணத்தை வென்று மீட்பளித்தீரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இதோ உம் பிள்ளைகளாகிய நாங்களும் எங்களது பாவத்திலிருந்து செத்து மடிந்து உயிர்க்க திருவுளம் கொண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். மனமுடைந்த உம் பிள்ளைகளை தூக்கிவிட்டீரே, உமக்கு நன்றி. மரித்த உம் மரித்து நாங்கள் பாவத்திலே மரித்து எம்மை உயிர்த்தெழச் செய்தீரே, உமக்கு நன்றி. இதோ புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் எங்களுக்கு கொடுக்கிறேன் என்று கூறினீரே, உமக்கு நன்றி. கல்வாரி மரணமும் கண்ணீரும் துயரமும் இதோ எங்கள் வாழ்விலே இல்லை என்பதனை மெய்ப்பித்து காண்பித்தீர். இந்த மகிழ்ச்சியான பொழுதினிலே, இந்த மகிழ்ச்சியான நாளிலே, இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே அகில உலகத்தோடு இணைந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நீர் என்றும் ஜீவிக்கிறவர் என்று அறிக்கையிடுகின்றோம். இந்த இரவை ஒப்பு கொடுக்கின்றோம். அகிலத்தில் உள்ள உம் பிள்ளைகளாகி எங்களை மீட்டெடுத்த, பாவத்திலிருந்து மீட்டெடுத்த எம் வெற்றி வீரரே, இந்த இரவை உமது கரங்களிலே மகிழ்ச்சியான இரவாக நீர் எங்களுக்கு தொடர்ந்து ஆசிர்வதித்து வழிநடத்துவீர், எங்களை காப்பீர் என்று கூறி இந்த இரவை ஒப்பு கொடுத்து உம்மை நாங்கள் புகழ்ந்து போற்றுகிறோம். எங்களை எங்களது உள்ளம், உடல், ஆன்மா என என அனைத்தையுமாய் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிர்த்த இயேசு ஆண்டவரே, ஆமேன்.
எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you. Hallelujah.